இன்றைய இறைவசனம் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் ஆறாம் வசனம். உன் இருதயத்தோடு கர்த்தரை முழுமையாக நம்பு, உன் புத்தியின் மேல் ஆதரிக்காதே. உன் வழிகளெல்லாம் அவரை அறிந்து கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை நேராக்குவார்.
பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த முடிவெடுத்தாலும் தேவனை முழுமையாக நம்புகிறீர்களா? உங்கள் எண்ணங்களை அவரிடம் ஒப்படைக்கிறீர்களா? உங்கள் பதிலை உங்கள் மனதுக்குள் யோசியுங்கள் அல்லது கூர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை எந்த வழியில் நடத்த விரும்புகிறார்? ஆம் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் மூன்று ஐந்து முதல் ஆறாம் வசனங்கள் நம்மை கடவுளின் மேல் முழு நம்பிக்கை வைக்க அழைக்கின்றன. நமது சொந்த புரிதல் அல்லது ஞானத்தை நம்புவதை விட கடவுளின் வழிகாட்டுதலையே நம்ப வேண்டும். நாம் எவ்வளவு புத்திசாலிகளாக இருந்தாலும் நம் அறிவு சிறியது. தேவன்தான் எல்லாவற்றையும் முழுமையாக அறிந்தவர். அன்னா என்பவர் ஒரு குழந்தை இல்லாமல் மிகவும் துயரத்தில் இருந்தாள். ஆனால் அவள் தன் புத்தியிலும் மனிதர்கள் மீதும் நம்பிக்கை வைக்கவில்லை. முழுமையாக தேவனை நம்பி பிரார்த்தித்தாள். அவள் அழுதபடி தேவனின் ஆலயத்தில் ஜெபித்தாள். எலியாபி ஆசாரியர் அவளுடைய துடிப்பைக் கண்டு தேவன் அவளை ஆசிர்வதிப்பார் என்று சொன்னார். தேவன் அவளுடைய ஜெபத்தை கேட்டார். சாமுவேல் என்பவனை பிறக்க வைத்தார். ஹன்னா தேவனை முழுமையாக நம்பியதால் தேவன் அவளுடைய பாதையை நேராக்கினார். இந்த நேரத்தில் குழந்தைக்காக பிரார்த்தனை செய்யும் நபர்கள் அண்ணாவை போல் நீங்களும் அவரை நம்புங்கள். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். அவர் உங்களை அழகாக வழிநடத்துவார். இது இன்றைய பைபிள் வார்த்தையின் வாக்குறுதி.
நாளைய தினத்தை பற்றி நமக்கு தெரியாது. வாழ்க்கையிலும் வேலையிலும் நிச்சயமற்ற நிலைகள். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பது நமக்கு தெரியாது. எல்லாம் குழப்பமாக இருக்கலாம். அவரை நம்புங்கள். பயம் நாம் தனியாக இருக்கிறோம் என்று நம் இதயத்திற்கு பொய் சொல்கிறது. கடவுள் நம்முடன் இருக்கிறார். அவரை முழு மனதுடன் நம்புங்கள். இன்றும் உங்கள் வாழ்க்கையின் எந்த பகுதியிலும் தேவனை முழுமையாக நம்ப முடியும். அவர் உங்களை நடத்தட்டும். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை நடத்துவார். நம்பிக்கையுடன் நாம் சேர்ந்து ஜெபிப்போம். வாருங்கள்.
ஜெபம். பரலோக பிதாவே, இயேசுவே, என் கவலை நிறைந்த இதயத்தை அமைதிப்படுத்தும். நான் என் வாழ்க்கையை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். என்னுடன் இருக்க உங்களை அழைக்கிறேன். கடவுளின் விருப்பத்துடன் இணையாத என்னை வந்து நுகரும்படி கேட்டுக்கொள்கிறேன். பயத்தின் ஒவ்வொரு தடயத்தையும், சந்தேகம் மற்றும் கவலைகளை உங்கள் பரிசுத்த ஆவி எரிக்கட்டும். நீர் ஆபிரகாமின் கடவுள். என் வீட்டை அமைதியின் ஸ்தலமாக்கும். என் வழிகளை நீர் செவ்வைப்படுத்தி என்னை நேரான பாதையில் நடத்துவீராக. நான் உம்மை முழு இருதயத்தோடு நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.